அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் நன்றி, வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் நன்றி. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் நன்றி, வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் நன்றி. ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறே, நான் தாகத்தோடு காத்திருக்கிறே, தாகத்தோடு காத்திருக்கிறே, நான் தாகத்தோடு காத்திருக்கிறே. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களோடு பேச போகிற செய்தியின் தலைப்பு துருத்தி அப்படி என்று சொல்லக்கூடிய தலைப்பில் உங்களோடு ஒரு பேசி உங்களுக்காக ஜெபிக்க நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. பாருங்க, இந்த துருத்தி என்பது மிருகத்தின் தோள்கள்னால செய்யப்படுகிற ஒரு பை என்று சொல்லலாம். இது யூ வடிவில் இருக்கும். பழங்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணும்போது அவர்களுடைய தாகத்தை போக்குவதற்காக, அவருடைய பசியை ஆற்றுவதற்காக இந்த துருத்தியை பயன்படுத்தணும். பொதுவாக இந்த துருத்தியில தண்ணீரை நிரப்பி வைத்திருப்பணும், பாலை நிரப்பி நிரப்பி வச்சிருப்பணும், திராட்சை ரசத்தை நிரப்பி வைக்கணும். அப்போ வேதத்துல இந்த பத்து விதமான துருத்திகள் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு சில துருத்திகளை சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அந்த துருத்தியில் இருக்கிற தண்ணீர் ஒருவேளை தீந்து போயிடும். ஆனால் ஆண்டவரிடத்துல துருத்தி இருக்குது. அந்த துருத்தியில நமக்கு தண்ணீர் கிடைச்சுன்னா அந்த கானானிய ஸ்திரியை பார்த்து சொல்லுவார், இந்த கிணத்திலிருந்து குடிக்கிறவனுக்கு மீண்டும் தாகம் வரும், ஆனால் நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவன் நித்திய ஜீவ காலமாக அவருடைய இருதயத்திலிருந்து ஊறுகிற ஊற்றா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. அப்போ இந்த தண்ணீர் அவர் கொடுக்க வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். ஆமே, உங்களுக்கு அதை பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவரே எனக்கு தாகமாக இருக்கு, என் மேலே அந்த தண்ணீரை ஊற்றும் அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் அந்த தண்ணீரை உங்களுக்கு ஊற்றி தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எலியாவுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்தது காகம்தான், ரெண்டாவது கொடுத்தது விதவை கொடுத்தாங்க. ஆனால் விதவை காகத்திலிருந்து காகத்திட்ட அவருக்கு போய் கேட்கல எனக்கு சாப்பாடு கொண்டு வான்னு. ஆனால் விதவைகளுடைய கையிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது எனக்கு ஒரு அடைய தாங்க, சுட்டு கொண்டு வா, அதுக்கப்புறம் உனக்கும் உன் பிள்ளைக்கும் நீங்கள் செய்து சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னார். அல்லேலூயா. ஆனால் மூணாவது ஒரு அவங்க அவருக்கு பசி ஏற்பட்ட போது தூதன் கொண்டு கொடுத்தாரு. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அவர் ஓரே பர்வதம் வரைக்கும் நாற்பது நாள் கால்நடையாக நடந்து போனாராம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அந்த வல்லமை உள்ள தூதர்களின் அப்பம் இன்னும் அவருடைய கரத்தில் இருக்கு. அல்லேலூயா. அதுக்கு வேற ஒண்ணுமே நீங்க கேட்கண்டாம். உங்களை தாழ்த்தி ஆண்டவரே அந்த ஆமே அந்த மன்னாவால், அந்த மறைவான மன்னாவால் என்ன போசிங்க, அந்த ஜீவ தண்ணீர்னால என் தாகத்தை தீருங்கன்னு கேட்டா நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய தாகத்தை தீர்ப்பார். அல்லேலூயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர் முன் செல்லு மேகம் நீர், விலகாத மேகம் நீர் முன் செல்லு மேகம் நீர், ஆவியானவரே அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே தெளிவின் ஆவியானவரே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த ஜெப இந்த இடத்தை மூடுதே. ஹல்லேலூயா. வேதத்துல நாம் முதலாவது பார்க்க போகிற துருத்தி ஆபிரகாம் அந்த ஆகாருக்கு கொடுத்த துருத்தி. அல்லேலூயா. அந்த துருத்தி தண்ணீர் துருத்தி என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். ஆபிரகாம் அதிகாலையில எழுந்திருந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். அல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாம் தன் மனைவியாகிய ஆறாளுக்கு ஆகாருக்கு கொடுத்த சீதனம்தான் ஒரு துருத்தி தண்ணீர். அல்லேலூயா. சில அப்பங்கள். ஆகாருக்கு எங்க போகணும்னு தெரியாது, யார்கிட்ட போய் எத அவளுக்கு தாகத்துக்கு இந்த தண்ணீர் தீந்தா யாரிடத்துல தாகத்துக்கு தண்ணீர் கேட்கணும்னு தெரியாது. ஏன்னா ஆகாருடைய வீடு இங்க இல்லை, அவருடைய தாய் தகப்பனுடைய வீடு இங்கே இல்லை, அவர் அவ அந்நிய நாட்டாள். அதனால தான் ஆகார் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாளாம். ஆனால் பாருங்க, ஆபிரகாம் எவ்வளவு பெரிய செல்வ சீமானா இருந்தார். அவருடைய ஆஸ்தி ஆஸ்திகள், அவருடைய ஆடு மாடுகள் எல்லாம் பூமி தாங்கக்கூடியாத கூடாத அளவில் இருந்துதான். ஆனால் அவருடைய மனசை பாருங்க, அவர் கொடுத்தது ஒரு துருத்தி தண்ணீர் தான். ஒரு துருத்தி திராட்சரசம் கொடுத்துருக்கலாம். அவர்கிட்ட எவ்வளவோ கழுதைகள் இருந்து அந்த கழுதையில் அவர் திராட்சரசங்களும் அவர் அவங்களுக்கு தேவையான அப்பங்களும் கொடுத்துருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் அதை ஒன்றுமே செய்யலை. அவங்களுக்கு கொடுத்து அனுப்புனது ஒரு துருத்தி தண்ணீர் சில அப்பம் தான். ஆனால் ஆகாரை உண்டாக்குன தேவன் அவளை அப்படியே விடலை. பாருங்க, பிள்ளையாகி இஸ்ல இஸ்மவேல சாகுவதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி பிள்ளைய வனாந்திரத்தில் போட்டுட்டு ஒரு அம்பு எவ் எய்தால் எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு தூரத்தில் போய் பிள்ளையினுடைய முகத்தை பார்க்காம கதறி அழுத, ஆண்டவரே நான் என்ன செய்ய முடியும், நான் இந்த வீட்டுக்கு அடிமை பொண்ணா வந்தேன், நானா கேட்டேன் எனக்கு எனக்கு ஆபிரகாமோட கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. இந்த பிள்ளைக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லாத மாதிரி என்ன அந்த வீட்டிலிருந்து வெளியே வெட்டி வெட்டணுமே. இந்த பிள்ளை மேல எனக்கு மட்டுமா சொந்தம், இந்த ஆபிரகாமுக்கு சொந்தம் இருக்குதே, நீங்களும் நானுமா இருந்தா உன் பிள்ளை தானே நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் மடியில போட்டுட்டு அவளுக்கு போயிருக்கலாம். ஆனா அப்படி இல்லை, ஆகார் ஒரு நல்ல தாயார். வனாந்திரத்துல பிள்ளையும் அழுனும் அவளும் அழுறான். ஆனா ஆண்டவருடைய கூக்குரலை கேட்டு ஆகாருக்கு அந்த இடத்துல ஒரு தண்ணீர் துறவை ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கும் வாழ வழி தெரியாம திக்கு முக்காடி கொண்டிருக்கிற ஒன்னை பார்த்து சொல்ல, உனக்காக ஆண்டவர் ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. இப்போது அது உன்னுடைய கண்கள் காணாமல் இருக்கலாம், உன் காதுல கேட்காமல் இருக்கிறான், உன் இருதயத்துல உணராமல் இருக்கிறான். ஆமே, பரிசுத்த ஆவியான நிச்சயமா உன்னுடைய உன்னை அந்த வழிக்கு நேராக நடத்துவாராக. அல்லேலூயா. ஆபிரகாம் கொடுத்த அந்த துருத்திலிருந்து தண்ணீர் தீர்ந்து போச்சு. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த துறவு இன்னும் அந்த வனாந்தரத்துல இருக்கா. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு, மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினா இது ஏதினா நீர் என்னோடு வருவதினா, எதினா இது எதினா, நீர் என்னோடு இருப்பதினா. இரண்டாவதாக புதிய ஏற்பாட்டில் இப்படி ஒரு துருத்தி சொல்லப்பட்டிருக்கு. பழைய துருத்தி, புதிய துருத்தி. மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். புது திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை, வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போகும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார். அல்லேலூயா. புது ரசத்தை புதிய துருத்தியில தானே வார்த்து வைக்கணும். பழைய ரசத்தை பழைய துருத்தியில இருந்தால் தான் அது கெட்டு போகாது. அல்லேலூயா. இங்கு நாம் சொல்லப்படுகிற பழைய துருத்தி என்பது உங்களுடைய என்னுடைய பழைய மனிதனை குறிப்பிடுகிறது. ஆமே ஓ ஆமேன். பழைய நம்முடைய பாவ வாழ்க்கையை குறிக்கிறது. ரட்சிக்கப்படாமல் இருந்த அந்த வாழ்க்கையை குறிச்சது. அல்லேலூயா. ஆனா புது துருத்தி என்பது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையன எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில வரலன்னா நானும் ஒரு காட்டு மிராண்டியா தான் இருந்திருப்பேன், ஒரு துஷ்டனா இருந்திருப்பேன், ஒரு துன்மார்க்கனா இருந்திருப்பேன். அல்லேலூயா. அவர் என்னுடைய வாழ்க்கையில வந்ததுனால நான் இன்னைக்கு எவ்வளவா மாறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் முன்ன செய்த காரியங்கள்லாம் அண்ணு எனக்கு பயங்கரமா இருந்தது. ஆகா, குடிச்சாதான் ஒரு நல்ல ஒரு அவன் ஒரு மனுஷன்னு சொல்லுன்னு, தம் அடிச்சாதான் இவனும் ஒரு தில்லுள்ளவன்னு சொல்லுன்னு, ஆமே ஒருத்தனை அடி கொடுத்தாதான் அவன் இவனும் இவனும் ஒரு தைரியசாலின்னு சொல்லுன்னு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு வெக்கமா இருக்கு. அல்லேலூயா. சே, நானா இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு எனக்கே அது வெக்கமா இருக்கு. அல்லேலூயா. ஆமேன். ஆண்டவர் சொல்லுதார், இன்னும் நீங்களும் நானும் புது சிருஷ்டியா மாறியாதான் மாறிதான் ஆகணும். அல்லேலூயா. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு சொல்லுது, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையிலான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நமக்கு நவமான இருதயத்தை தர அவர் ஆயத்தமாக இருக்கிறாராம். அதுக்குள்ள புதிதான ஆவி அவர் கட்டளையிட ஆயத்தமாக இருக்கிறாராம். அதுக்கு ஒன்னே ஒண்ணுன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய இருதயத்தை தாருங்க. ஆமே. சபைக்கு வாரது, ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய வீடு வேணாம், புதிய காரு வேணாம், ஒரு புதிய ஃபோன் வேணும்னு நீங்கள் நினைச்சு வராதீங்க. நான் ஒரு புதிய பணக்காரன் ஆகணும்னு நினைச்சு வராதீங்க. ஆண்டவர் இடத்துல வராதீங்க. ஆண்டவர் இடத்துல நீங்கள் வர்றதுக்கு இல்லை, ஆண்டவரே என்னை ஒரு நல்ல மனுஷனா மாற்றுங்க, ஒரு புது மனுஷனா மாற்றுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டால் உங்களுடைய வாழ்க்கையை புதுசாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நான் இப்படி ஒரு கூடுகைக்கு கடந்து போகக்கூடிய ஒரு நாட்கள் இருந்தது.
அப்போ ரெண்டு பேர் என்னை தூக்கிட்டு அந்த போதகர் இடத்துல ப்ரேயர் பண்ண கொண்டு போனாங்க. அப்போ அவர் பா எனக்கு ஜெபம் பண்ணார். எனக்கு ஜெபம் பண்ணிட்டு இந்த கூட்டிகிட்டு வந்த கூட்டிகிட்டு என்னை தூக்கிட்டு போனவங்களுக்காக உங்களுக்காக எதுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ எனக்கு கூட வந்த இன்னி ஒரு என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட், அவர் வேற ஒன்றுமே சொல்ல, நான் ஒரு நல்லவனாக மாறணும், நான் ஒரு பு நல்ல மனுஷனாக மாறணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொல்லுதாரு, இவ்வளோ பேருக்கு நான் ப்ரேயர் பண்ணினேன், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்தேன், ஆனால் இதுவரை என்னாட்ட நான் நல்லவனாக மாறணும்னு ஒருத்த கூட ஜெபம் பண்ணல, அப்படி கேட்கல. எனக்கு இந்த இந்த ஜெபம் தான் ஆண்டவருக்கு பிரியன்னு அப்படி அவருக்கு ஜெபம் பண்ண. உண்மையிலே அவனுடைய வாழ்க்கை மாறுச்சு. அவன் கொஞ்ச நாளைக்குள்ள சவுதிக்கு போனான், அவன் அவனுடைய வாழ்க்கையே மாறுச்சு. காரணம் அவனுக்கு இருந்த அந்த வாஞ்சை. இன்னும் வாஞ்சை உள்ள ஆத்துமா அவர் திருப்திப்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஆமே. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லுது, காலை தோறும் அவருடைய கிருபை புதியதாக இருக்கிறது. ஆமே. எதுக்கு புது கிருபை? நம்முடைய இந்த இன்றைக்கு தேவையான அன் அன்றன்றைக்குள்ள பாடுகள் அன்றன்றைக்கு போதுன்னு இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, இன்னைக்கு இருக்கிற போராட்டங்களை, உபத்திரவங்களை மேற்கொள்ளக்கூடிய அந்த கிருபை அன்னன்னைக்கு தான் கிடைக்கும். நீங்கள் புதிய மனுஷனாக மாறினா உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய புதிய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. எலியாவின் மேல் இருந்த அபிஷேகம் ஆமே யேசபேலை கொல்ல முடியல, ஆனால் எதிர்த்து நிற்கவும் முடியல. ஆனால் எலிசான் மேல் இருந்த அந்த ரெண்டு மடங்கு அபிஷேகம் யெகூவை அபிஷேகம் பண்ண முடிஞ்சது. யெகூ யேசபேலை கொன்று போட்டார். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நீங்கள் ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளுங்க. மூன்றாவதாக நியாயாதிபதிகள் புத்தகத்தில் ஒரு துருத்தியை பார்க்கிறோம். அதுக்கு பேர் பால் துருத்தி. நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது. சிசராவுக்கு எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என்னண்டை உள்ளே வாரும், பயப்படாதேம் என்று அவனோட சொன்னாள். அப்படியே அவனண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காளத்திலே மூடினான். அல்லேலூயா. இந்த பாருங்க, சிசரா என்பவன் தேவ ஜனங்களுக்கு எழு எதிராக எழும்பப்பட்ட ஒரு பொல்லாத ஒரு அரசனாயிருந்தான். அல்லேலூயா. இந்த இவன் வந்து பலத்த படைகளோட இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் வந்தபோது ஆமே தெபரா எழும்பி தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த சிசராவுக்கு எதிராக கொண்டு போறார். கொண்டு போகும்போது இந்த சிசரா ஹல்லேலூயா தன்னுடைய இராணுவத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாமே ஒரே ராத்திரியில மரிச்சு போகணும். இவர் பயந்து போய் ரதத்தை விட்டு இறங்கி வனாந்தரம் வழியா ஓடி வாரார். நியாயாதிபதிகள் நாலாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனம் வாசிக்கிறேன். யாகேல் வெளியே சிசராவுக்கு எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என்னண்டை உள்ளே வாரும், பயப்படாதீம் என்று அவனோட சொன்னாள். அப்படியே அவளண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காலத்திலே மூடினாள். அவன் அவளை பார்த்து, குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தா, தாகமாக இருக்கிறேன் என்றான். அவள் பால் துருத்தியை திறந்து அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவனை மூடினாள். அல்லேலூயா. அவன் தண்ணீர் கேட்டான். ஆனால் இவ என்ன பண்ணா, பால் துருத்தியை திறந்து பாலை கொடுத்து அவனை சமுக்காலத்தால் மூடிட்டு அவ அடுத்தது என்ன பண்ணா தெரியுமா? இவன் அயர்ந்த நித்திரையை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தாரு. இவன் என்ன பண்ணா, இவா அந்த கூடார ஆணியை பிடுங்கி தன்னுடைய கூடாரம் அந்த வனாந்தரத்தில் உள்ள காற்றினால பெயர்ந்து போனாலும் பரவாயில்லை, இந்த எதிரியை இன்னும் என்னுடைய கரத்துல தந்திருக்கிறாரு, இவனை நான் இன்னும் தப்ப விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கூடார ஆணி எடுத்து அவனுடைய நெற்றி பதிய ஓங்கி சுற்றியல் எடுத்து அடிச்சு தரையோட அவனை கொன்று போட்டான். அல்லேலூயா. இன்னைக்கும் சத்துருவை மே மேற்கொள்ளக்கூடிய பலம் உங்களிடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் உண்டு. அல்லேலூயா. களங்கமில்லாத ஞான பாலாகிய வேத வசனத்தை குடிக்கிற உங்களுக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அல்லேலூயா. சத்துருவை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, மந்திரவாதிகளை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, குறி சொல்லுகிறவங்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, உங்களுடைய சத்துருவை எவ்வளவு பெரியவன் நினைச்சு பயப்படாதீங்க. அல்லேலூயா. அவர்களை மேற்கொள்ளக்கூடிய அபிஷேகம் அதிகாரம் உங்களுடைய கரத்தில் இருக்கு. அல்லேலூயா. பவராவி எனக்குள்ளே அந்த பய ஆவி அணுகுவதில்லை, பவராவி எனக்குள்ளே அந்த பய ஆவி அணுகுவதில்லை, அன்பினாவி எனக்குள்ளே நான் அகற்றி விட்டேன் கசப்புக்களை, வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே, வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். அல்லேலூயா. அடுத்ததாக யோபு புத்தகத்துல ஒரு துருத்தி சொல்லப்பட்டிருக்கு. யோபு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுல தூளானது தூளானது ஏக பாளமாகவும் மண்கட்டிகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொள்ளவும் ஆகாயத்திலுள்ள ஆகாயத்து துருத்தியிலுள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவர் யார்? அல்லேலூயா. அப்போ ஆகாயத்திலே ஆண்டவர் துருத்திகளை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அதுல ஒரு தண் ஒரு துருத்தியில தண்ணீர் இருக்கு, இனி ஒரு துருத்தியில பாருங்க மன்னா இருக்கு. அல்லேலூயா. இப்படி ஆண்டவர் பல துருத்திகளை வானத்துல வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஆமேன். தேவ ஜனங்களுக்கு பாருங்க, அந்த வானத்தில் இருக்கிற துருத்திகளை திறந்து தான் மன்னாவை கொடுத்தாராம். இன்றும் மலைகளை பொழிய பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவரிடத்துல இல்லாத ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. மனுஷர்களுடைய துருத்தியில எல்லாமே தீந்து போகலாம், ஆனா ஆண்டவருடைய கையில வல்லமை இதுவரை குறைஞ்சும் போகல, அவருடைய துருத்தி வற்றி போகல. அல்லேலூயா. ஆகவே ஆண்டவரிடத்துல இந்த பரத்திலிருந்து ஒத்தாசை வரும்படிக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்போமா? அல்லேலூயா.
ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பல துருத்திகளை பார்த்தோம் அப்பா. ஆனா ஆண்டவரே உம்மிடத்திலும் அநேக துருத்திகள் இருக்காப்பா. ஆண்டவரே தகப்பனே, ஹல்லேலூயா, ஆமென். ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய துருத்திகளிலிருந்து எங்களுக்கு ஆண்டவரே நல்ல தண்ணீரை, ஜீவ தண்ணீரை தரும்படிக்காய் ஆண்டவரே வானத்தில் மன்னாவை தரும்படிக்காய் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய துருத்தியிலிருந்து எங்களுக்குள்ள சுகம் வெளிப்படட்டும் ஆண்டவரே, பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், அபிஷேகம் வெளிப்படட்டும், வல்லமை வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும், ஞானம் உண்டாகட்டும், அறிவை கர்த்தர் கட்டளையிடுவீராக அப்பா. எங்க வீடுகளுக்குள்ள சமாதானமே இல்லை என்று புலம்புகிற ஒவ்வொருடைய வீடுகளில் சமாதானம், ஒவ்வொருடைய வீடுகளில் சந்தோஷம், ஒவ்வொருடைய சரீரத்துல சுகம், பலன், ஆரோக்கியம் ஆண்டவரே. ஒற்றுமை இல்லாத வீடுகளில் குடும்பத்துல ஒற்றுமையை கர்த்தர் கட்டளையிடுவீராக. உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழல்ல தங்குவான் என்று சொன்னீரே. உம்முடைய நிழல்ல தங்கி தாபரிக்க உம்முடைய கிருபைக்குள்ள எங்களை எங்க குடும்பத்தை மூடி மறைத்துக் கொள்ளுங்க என்று ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அப்படி செய்கிறீர் என்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. எங்களுக்காக, எங்கள் ஊழியத்துக்காக, இந்த ஜாய் குட் நியூஸ் டிவி சேனலுடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.